நுரையீரல் வந்து ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வெளியே விட்டுருது. அப்போ தான் நம்ம ஆக்சிஜன் பியூரிஃபிகேஷன் பண்ணால் தான் அந்த எஸ்பி ஓட்டெலாம் பார்க்குறாங்கல்ல corona பீரியடில், அது 100 100 98 வரைக்கும் இருக்கணும். 97 96 வந்தாலே ரெஸ்பிரேட்டரி ரேட்டு கூடிரும். அதை சரி கட்டுறதுக்காக வேண்டி நம்ம ரேட்டு கூடுதலாக மூச்சு விட்டு முட்டு சரி பண்ண வேண்டியிருக்கு. அப்போ ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்சு மெயினானது. ஆக்சிஜனேட்டட் பிளட்டு போய் திரும்ப உடலில் முழுசும் எல்லா இடமும் ஆக்சிஜன் சப்ளை பண்ணணும். ஆக்சிஜன் தான் உயிர் நாடி. அது நம்ம ரெட் பிளட் செல்ஸ் இல்லையா, ரத்த சிவப்பணுக்கள் தான் எக்ஸ்சேஞ்சுக்கு. அப்போ அனிமியா இருக்குது, ரத்த சோகை இருக்குன்னா அவங்களுக்கும் ரத்தம் கார்பன் டை ஆக்சைடு மாற்றுறது, ஆக்சிஜன் சரியாக கிடைக்காது. அப்போ அவங்களுக்கும் மூச்சு வாங்கும். ஏன்னா திரும்ப நிறையா பிளட்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் தான் கிடைக்குங்கனால மூச்சு ரேட்டு கூடிரும். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ரேட்டை கூட்டும். அது ஆர்டினரியாக மெக்கானிசம். அப்புறம் நிறைய நீங்கள் உடம்புல உள்ள சூடு வெளியேற்றணுன்னாலும் மூச்சு காற்று வழியாக போகும். மூச்சு காற்று நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி கொஞ்ச நேரம் கண்ணாடியில் வச்சுட்டு விடுங்க, நிறையா நீர் துகள்கள் வரும். அப்போ உடல் அந்த பெர்ஸ்பிரேஷன் வேர்வை போன்னு உங்கள் ஹீட்டு டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணுறதுக்கு அது ஒரு வேலை. அப்புறம் நிறையா கழிவுப் பொருட்களையும் வெளியேற்றணும். கார்பன் டை ஆக்சைடு, அதோடு சேர்ந்து இந்த டாக்ஸிக் மெட்டீரியல், அசிடோசிஸ், ஆசிட், ரத்தத்தில் உள்ள ஆசிட் எல்லாம் வெளியேற்றுறது, எல்லாம் காற்று மூலமாக நம்ம நுரையீரலில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது தான் அது ஒரு முக்கியமான வேலை.
ஏன் டயபெட்டிக்காரங்களுக்கு டயபிட்டிஸ் சம்மந்தம் லங்ஸ் ஃபங்க்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்?
டயபெட்டிக் ஃபங்க்ஷன் வந்து டயபெட்டிஸ்காரங்களுக்கு லங் ஃபங்க்ஷன் ஏன் கம்மியாக இருக்குன்னா, அந்த எலாஸ்டிக் ரீகாயிலிங் இருக்குல்ல, அந்த அந்த நார் இருக்கு இல்லையா, நார் தானே அது, நார் அதை சுற்றி ஏர் பேக்கு ஒன்று ஒன்று அதை நெட் பண்ணி வச்சுருக்கிறது நார் ஃபைபர். அதில் உள்ள ரீகாயிலிங், நீங்கள் மூச்சு இழுத்துக்கிட்டே இருக்க முடியாது, இழுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ரீகாயில் ஆயிரும். வெளியில் விடணும்ல, நீங்கள் இழுக்கிறது தான் உங்கள் வேலை, வெளியில் போகிறது ஆட்டோமேட்டிக்காக அது எலாஸ்டிக் ரீகாயிலிங். இழுத்த பிறகு ரீகாயில் பண்ணுறது ஆட்டோமேட்டிக். அது அந்த எலாஸ்டிக் ரீகாயில் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா அந்த நார் வந்து ஸ்ட்ரெச் ஆகிற தன்மை வந்து அது ஃப்ளெக்சிபிளாக இருக்காது, ஸ்டிஃபாக ஆகிறதுனால டக்குனு கொலாப்ஸ் ஆகும். அதனால் லங் கெப்பாசிட்டி குறையும். நல்ல உடற்பயிற்சி, நல்லா வாக்கிங் போயிட்டு இருந்தீங்கன்னா குறையாது. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, கொஞ்சம் நல்லா மூச்சு இழுத்து ஒரு 5 செகண்ட் நிறுத்திட்டு திரும்ப ஸ்லோவாக விடணும். அப்படி அந்த மூச்சு பயிற்சி கொடுத்தீங்கனாலும் அந்த லங்குடைய அந்த எலாஸ்டிக் ரீகாயிலிங் வந்து குறைவாக நார்மலாக இருக்கும், உங்களுக்கு அது கூடாது. எனக்கெல்லாம் 30 வருஷமாக சுகர் இருக்குது, பாடலையா? எவ்வளோ தம் பிடிச்சி பாடுறோம். பயிற்சி, பயிற்சி, நல்ல உடற்பயிற்சி இருக்கணும். இருந்து இருந்தோன்னா லங்ஸு நல்லா கெப்பாசிட்டியோடு தான் இருக்கும்.